அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாவட்ட வேலைப்பூர் போயிட்டு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. மாவட்ட வேலைப்பூர் போகிறதுக்கு முன்னாடியே உடல்நிலை சரியில்லை. காரணம் என்னென்னா ரொம்ப அலைச்சல், கொஞ்சம் ஓய்வு இல்லாமல் அலைஞ்சாச்சு, கொஞ்சம் கால் வலி. ஆன பிறகு அன்றைக்கி மாவட்ட வேலைப்பூர் வர அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறமேல கொஞ்சம் திரும்ப கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. இப்போ நல்லா ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டுருக்கு. இப்போ பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். மாவட்ட வேலப்பர் கோயிலில் ரொம்ப நல்ல சிறப்பாக திருவிழாவே கொண்டாடிட்டோம். நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு திருவிழாவே கொண்டாடிட்டோம். வந்து அங்கே இருந்த மக்கள், வந்த மக்கள் எல்லாருக்குமே உண்மையிலேயே அப்படியே கனவு மாதிரி இருக்குது எனக்கு. அப்படியே இது எல்லாம் நடந்து முடிஞ்சது. இதுக்காக ரொம்ப உழைச்சிருக்கார் தளபதி முத்துரத்னம். அவருக்கு வந்து நான் நெஞ்சார்ந்த நன்றிகள் சொல்லிக்கிறேன் உண்மையிலேயே. அதே போல் திரு விஸ்வநாதன் அவர்களுக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றிகள் சொல்லிக்கிறேன். இந்த விசேஷத்துக்காக நமக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அன்பர்களே, ஒரு குடும்பமாக நம்ம இந்த விழாவுக்கு போய் வெள்ளி வேல் கொடுத்து, நானே அறியாமல் எனக்கு தெரியாமையே தளபதி சர்ப்ரைஸ் வச்சு அருவா அஞ்சு அடிக்கு அருவா செஞ்சு கருப்பணம் கொடுத்துட்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நம்ம மீண்டும் மீண்டும் ஒரே குடும்பமாக நாம் சந்திக்க வேண்டும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், சுபமுகூர்த்தத்துடன் கூடிய பிரதோஷம். காலை எட்டு முப்பது மணி வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. அதிகாலை நாலு ஐம்பத்தி மூணு வரைக்கும் பூரட்டாதி, அதன் பின்பு உத்தரட்டாதி. காலை ஒன்பது நாற்பத்தி மூணு வரைக்கும் ஐந்திரம் என்கிற மகேந்திர naamayogam, அதன் பின்பு வைதிருதி naamayogam. காலை எட்டு முப்பது வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு ஏழு இருபத்தி ரெண்டு வரைக்கும் கரசை, அதன் பின்பு வணிசை கரணம். வானொலியை கண்டுபிடித்த மார்க்கோனி அவருடைய பிறந்த தினம், புதுமை பித்தன் அவருடைய பிறந்த தினம். வெள்ளிக்கிழமையுடன் கூடிய பிரதோஷம் அருமையான சுபமுகூர்த்தத்துடன் கூடி வந்திருக்கிறது. வெள்ளிக்கிழமைனாலே கோபூஜை, பிரதோஷம். ஸோ இந்த பிரதோஷ வேலையில் நீங்கள் மாலை நாலரை டு ஆறு சிவன் கோயிலுக்கு போய் என்னப்பன் சொக்கநாதனை நல்லபடியாக வணங்கி விட்டு வாருங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். மதியம் கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். நேரலையிலும் கோபூஜை வருகிறது. மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். வெள்ளிக்கிழமையை தவற விட்டுறாதீங்க. வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.